நம்ம சேகர் பாபு என்கிற ஸ்னேக் பாபு, அவருக்கு வேறு எந்த வேலையும் இல்லை, அதனால் அவர் அந்த அறிக்கைகளை விட்டு கொண்டிருக்கிறார் அப்படின்னு பதில் சொல்லியிருக்கிறாப்புல. ஏய் சேகர் பாபு, நீ எல்லாம் ஒரு ஆள். ஆளின் வீட்டில் மளிகை சாமான் வாங்கி போடுறதுலேருந்து எல்லா வேலையும் செய்ததுனால நீ இன்றைக்கி அமைச்சராக வந்து உட்காந்துருக்க. இல்லைனா உனக்கு எங்கே இந்த அமைச்சர் பதவி வரப்போகுது? என்னமோ பெருசாக அறநிலைத்துறையை பற்றி கரைச்சி குடித்தா மாதிரியும் அறநிலைத்துறை அமைச்சர் அப்படின்ற ஒரு பதவியை வச்சுக்கிட்டு நீ போடுற ஆட்டம் கொஞ்சம் நஞ்சமாக. நீ ஒரு பேட்டை ரவுடி, இதை கடந்து உனக்கு என்ன தகுதி இருக்குது? அங்கிருந்து வந்தவர்களை வைத்து கொண்டு தான் ஸ்டாலின் கும்மி அடித்து கொண்டிருக்கிறார். உண்மையான கட்சிக்காரங்களுக்கு அங்கே மரியாதை கிடையாது அப்படின்றது பட்டவர்த்தனமாக எல்லாருக்கும் தெரியும். நானூறு கோடி ரூபாய் பெருமானம் உள்ள சொத்தை மீட்டு விட்டோம், கோவில் சொத்தை மீட்டு விட்டோம்னு. எப்படிரா மீட்டிங்கன்னா பார்க்கிங் வைக்க பண் பண்ணக்கூடாது அப்படின்னு போர்டு வச்சதுனால அந்த இடத்த நீங்கள் மீட்டுட்டீங்களாம். இதுதான் நீ அறநிலைத்துறையை நிர்வகிக்கின்ற லட்சணம். ஸ்டாலினுடைய இல்லத்தில் இருக்கக்கூடிய செக்யூரிட்டி ஆஃபீஸர்ஸ்க்கு ஒரு தனி குவார்ட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. அவங்க தலையில் தலையில் அடிச்சுக்கிறாங்க. ஏன் தெரியுமா? நீ அங்கே வந்துட்டு பனியன் சட்டி மாற்றிக்கிட்டு இருக்கேன்ட்டு. இந்த ஆள் வந்து இங்கேயே உட்காந்துக்கிட்டு இருக்காப்புல, எப்போ பார்த்தாலும் இங்கே கேம்ப் அடிக்கிறாப்புல, பனியன் சட்டிலேருந்து எல்லாம் இங்கேயே தான் மாற்றிக்கிறாப்புல. விட்டா நம்ம சோப்பை கூட எடுத்து பயன்படுத்திப்பா போல போல இருக்குது. அப் தமிழக மக்களுக்கு வணக்கம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சில குற்றச்சாட்டுக்களை வைத்திருந்தார் இந்த அரசாங்கத்தின் மீது அப்படின்றதுக்கு பதில் சொல்கிறதுக்கு நம்ம சேகர் பாபு என்கிற ஸ்னேக் பாபு, அவருக்கு வேறு எந்த வேலையும் இல்லை, அதனால் அவர் அந்த அறிக்கைகளை விட்டு கொண்டிருக்கிறார் அப்படின்னு பதில் சொல்லியிருக்கிறாப்புல. ஏய் சேகர் பாபு, நீ எல்லாம் ஒரு ஆள், உனக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னா கூட உன்னையெல்லாம் அமைச்சராக்கி வச்சிருக்கின்ற காரணத்தினால நாங்கள் பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கோம். கேள்வி என்னென்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு வேறு வேலை இல்லை. ஆமாம், அவருக்கு வேறு வேலை இல்லை. என்ன மாதிரியான வேலை? அவருடைய மகனை கொண்டு வந்து திணிக்க வேண்டிய வேலை அவருக்கு இல்லை. அடுத்தது, ஊர் ஊராக போயிட்டு, அதாவது நாடை விட்டு நாடு போயிட்டு பதுக்கி வைத்த பணத்தை எல்லாம் கொண்டு போய் உல்லாச பயணம், அதுவும் அரசு செலவில் உல்லாச பயணம் மேற்கொண்டு அதே சமயத்தில் அந்த பணத்தை எல்லாம் பதுக்க வேண்டிய அவசியம் அவருக்கு இல்லை. அதே மாதிரி ஊரில் ஒரு போய் ஒரு ஜிம்மில் உட்காந்துக்கிட்டு அரை நிர்வாண ஃபோட்டோவை போட்டுக்கிட்டு அப்படி தூக்கி தூக்கி காட்ட வேண்டிய அவசியம் அவருக்கு இல்லை. தன்னுடைய அரசு நிர்வாகம் என்பது செயலற்ற நிலையில் இருந்தாலும் கூட வெட்டி விளம்பரம் தேடுவதற்காக வேண்டி ஓடாத படத்துக்கெல்லாம் ரிவ்யூ எழுத வேண்டிய அவசியம் அவருக்கு இல்லை. இந்த வேலைகள்லாம் அவருக்கு இல்லை. அதை விட முக்கியமாக உன்னுடைய வேலை என்னவாக இருக்குது அப்படின்றத பார்ப்போமா. நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? உன் வரலாறு என்ன?
அதிமுகவில் இருந்தபொழுது இதே சட்டமன்றத்தில் கருணாநிதிக்கு எதிராக அடிக்க பாய்ந்தவன் தானே நீயே. சரி, அதுக்கப்புறம் நீ எப்படி இப்போது அமைச்சரான? ஸ்டாலின் வீட்டில் மளிகை சாமான் வாங்கி போடுறதுலேருந்து எல்லா வேலையும் செய்ததுனால நீ இன்றைக்கி அமைச்சராக வந்து உட்காந்துருக்க. இல்லைனா உனக்கு எங்கே இந்த அமைச்சர் பதவி வரப்போகுது? என்னமோ பெருசாக அறநிலைத்துறையை பற்றி கரைச்சி குடித்தா மாதிரியும் அறநிலைத்துறை அமைச்சர் அப்படின்ற ஒரு பதவியை வச்சுக்கிட்டு நீ போடுற ஆட்டம் கொஞ்சம் நஞ்சமாவா? நீ ஒரு பேட்டை ரவுடி. இதை கடந்து உனக்கு என்ன தகுதி இருக்குது? எதுக்கு எடுத்தாலும் அந்த மேயரை முன்னாடி வச்சுக்கிட்டு பின்னாடி வந்து நின்றுக்கிட்டு அந்த மேயரை மிரட்டிக்கிட்டு இருப்ப. இதை கடந்து உன்னுடைய செயல்பாடு என்ன இந்த அரசாங்கத்தில்? இந்த நிர்வாகத்தை குறித்து பேசுவதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்குது? முதலானது உனக்கு இந்த நிர்வாகத்துக்கு என்ன சம்பந்தம்? உன்னுடைய ஆகச்சிறந்த தகுதி என்ன? ஸ்டாலின் வீட்டில் மளிகை சாமான் வாங்கி போட்டேன். இதை தவிர்த்து உனக்கு என்ன தகுதி இருந்திருக்கு? உன்னை பற்றி பழக்கடை அன்பழகன் என்கிட்ட நிறைய சொல்லியிருக்காரு. இன்னும் சொல்லணுன்னாக்க அவர் நேர் எதிர் பதத்தில் இருக்கக்கூடியவர். பாவம் மறைந்த பழக்கடை அன்பழகன். எனக்கு செத்தவங்களெல்லாம் சாட்சிக்கு இழுக்க பிடிக்காது. அது உன்னுடைய கருணாநிதி, உன்னுடைய இப்பொழுதைய தலைவன் கருணாநிதி. நீ அந்த கருணாநிதியை அடிக்க பாஞ்சியோ அந்த கருணாநிதியோட வேலை தான் சத்தவங்களெல்லாம் சாட்சிக்கு இழுக்கிறது. ஆனால் நான் சாட்சிக்கு இழுக்கலாம் பழக்கடை அன்பழகனை. ஏன் தெரியுமா? பழக்கடை அன்பழகன் அவருடைய கடைசி பேட்டியில், அவர் கொடுத்த கடைசி பேட்டியில், கோவிட் சமயத்தில் அவர் கொடுத்த கடைசி பேட்டியில் என் பேரை குறிப்பிட்டிருப்பார். என் பேரை குறிப்பிட்டு என்னுடைய தொகுதியில் தான் இந்த கிஷோர்சாமிங்கிற நபரும் இருக்கார், திமுகவுக்கு எதிராக கடுமையான விமர்சனங்களை வைத்து கொண்டிருக்கிறார், அவர் வைத்து கொண்டிருந்த பொழுதும் நாங்கள் அவரை எதுவும் செய்யவில்லை அப்படின்ட்டு. ஏன் தெரியுமா? ஏன்னா திமுக காரனுக்கும் எனக்கும் ஆகாது, எனக்கு திமுக காரனை பிடிக்காது. ஆனாலும் கூட அவன் கட்சி மேலே அவனுக்கு பற்று இருக்குது அப்படின்ற விஷயத்தில் நான் அவனை மதிப்பேன். அந்த விஷயத்துக்கு நான் அவனை மதிப்பேன். அப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் நாம் பேசும்பொழுது இதே பழக்கடை அன்பழகன் உன் கதையை சொல்லியிருக்காரு என்கிட்ட. அவர் விவரித்த கதையை நான் சொல்கிறேன், இன்றைக்கி எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம். அதாவது ஒரு கூட்டம், அந்த கூட்டத்தில் கூக்கா செல்வம், மறைந்த கூக்கா செல்வம், அப்புறம் நீ நீங்கள் எல்லாம் கலந்துக்கிட்டு இருக்கீங்க. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஸ்டாலின் வராரு. ஸ்டாலினும் அங்கே இருக்கார், அப்போ கருணாநிதியும் இருக்கார். ஸ்டாலின் இருக்கிற சூழலில் பழக்கடை அன்பழகன் அவர் காரில் மு கூட்டம் முடிஞ்சிருச்சு, காரில் ஏற வராரு. அப்போ ஸ்டாலின் சொல்கிறாரு, இப்போ அன்பழகன் ஏ அன்பு என் காரில் ஏறிக்கோங்க அப்படின்ட்டு. வேணாம் தலைவரே, நீங்கள் உங்கள் உங்கள் காரில் நீங்கள் வந்து இன்றைக்கி கட்சிக்காரனை ஏற்றிருக்கீங்க, ரெட்டை இலையை பச்சை குத்திரவனை தானே நீங்கள் ஏற்றிருக்கீங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டு போகிறார். அதாவது அதிமுகவிலிருந்து வந்தவர்களை தான் பக்கத்தில் வைத்திருக்கிறார் சேகர் பாபு, முத்துசாமி, ஏவா வேலு இப்படின்னு சொல்லிட்டு கூகா செல்வம் இப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவிலிருந்து வந்தவர்களை தான் பக்கத்தில் வைத்து கும்மி அடித்து கொண்டிருக்கிறார் ஸ்டாலின் அப்படின்றத தான் அவர் மறைமுகமாக சொல்கிறார். இது முடிஞ்சு ரெண்டு நாளைக்கு அப்புறம் அண்ணா அறிவாலயத்தில் ஒரு நிகழ்ச்சி, நிகழ்ச்சியில் ஒரு கூட்டம். அந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்க நம்ம கருணாநிதிக்கு முன்னாடி ஸ்டாலின் உட்காந்துருக்காரு, பழக்கடை அன்பழகனும் உட்காந்துருக்காரு. அப்போது இந்த மாதிரி பேசிகிட்டே இருக்கும்போது எடக்கு முடக்கா பழக்கடை அன்பழகன் சொல் பேசுகிறாரு. அது பா அதை பார்த்த உடனே தெரிஞ்சுக்கிட்டார் கருணாநிதி. உடனே கேட்குறாரு, என்னையா பிரச்சனை உனக்கும் ஸ்டாலினுக்கும் என்னையா பிரச்சனை அப்படின்ட்டு. அப்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை தலைவரே, இவர் என்னைக்கு நம்ம கட்சிக்காரங்களை மதிச்சிருக்காரு, இவர் அங்கேருந்து ரெட்டலையை பச்சை குத்து வந்தவன் தானே மதிச்சிருக்காரு, அதனால அன்றைக்கி நான் ஏற மாட்டேன்னு சொல்லிட்டேன் இவர் காரில் அப்படின்ட்டு. அதாவது உன்னை குறிப்பிட்டு தான் அது சொல்லியிருக்காரு, சரியா? இன்றைக்கி செந்தில் பாலாஜி வரைக்கும் எல்லாம் அங்கே போயிட்டு வந்தவங்க தான். அங்கிருந்து வந்தவர்களை வைத்து கொண்டு தான் ஸ்டாலின் கும்மி அடித்து கொண்டிருக்கிறார். உண்மையான கட்சிக்காரங்களுக்கு அங்கே மரியாதை கிடையாது அப்படின்றது பட்டவர்த்தனமாக எல்லாருக்கும் தெரியும். ஏன் நம்ம பிடிஆருக்கே தெரியும், பெரியசாமிக்கு தெரியும், பொன்முடிக்கு தெரியும், துரைமுருகனுக்கு தெரியும். இப்படி நீ உங்களுடைய கட்சியில் இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களுக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான் அது, சரியா? நீ கோலோச்சி கொண்டிருக்கின்றதுக்கு ஒரே காரணம் அதுதான். ஸ்டாலின் வீட்டுக்கு மளிகை சாமான் வாங்கி போட்டதனால் சேகர் பாபு என்பவர் ஒரு அமைச்சரானார். அப்படி அமைச்சராகி அவர் இங்கே எல்லா துறைகளை சார்ந்தும் அவர் பேசி கொண்டிருக்கிறார் அப்படின்றது தான் இங்கே அனைத்து அமைச்சர்களும் முணுமுணுத்து கொண்டிருக்கிறார்கள். இவன் யார்? இவன் ஏதோ வடசென்னையில் ஒரு பேட்டை ரவுடி. இந்த வடசென்னையில் ஒரு பேட்டை ரவுடி எல்லா துறை சார்ந்தும் பேசுவாரா அப்படின்ற கேள்வி நான் பேசலை, அமைச்சர்கள் பேசுகிறாங்க, திமுகவுடைய மூத்த தலைவர்கள் பேசுகிறாங்க, சரியா? அங்கே போய் நீ அதையெல்லாம் சரி பண்ணு, அதை விட்டுவிட்டு யாருக்கு வேலை இருக்குது யாருக்கு வேலை இல்லைன்னு சொல்கிறதெல்லாம் நீ பேசக்கூடிய விஷயம் கிடையாது. நீ என்ன பிடுங்கிருக்க, அமைச்சராக இருந்து என்ன கழட்டியிருக்க அப்படின்றதான் கேள்வி. நீ என்ன பண்ணியிருக்கேன்னு நான் சொல்கிறேன் உனக்கு. வடபழனியில் இருக்கக்கூடிய அந்த பழனி முருகன் கோவில், வடபழனி ப பழனி முருகன் கோவிலில் வெளியில் ஒரு கார் பார்க்கிங். அந்த கார் பார்க்கிங்கில் அதுவும் என்ன car parking, two wheeler parking, இந்த மாதிரி பார்க்கிங் இருக்கக்கூடிய இடத்துல நாளையிலிருந்து நீங்கள் பார்க்கிங் செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு அறிவிப்பை நீ வைக்கிற. இந்த அறிவிப்பு போர்டை வச்சுக்கிட்டு அடுத்த நாள் நீ என்ன நியூஸில் கொடுக்குற தெரியுமா? நானூறு கோடி ரூபாய் பெருமானம் உள்ள சொத்தை மீட்டு விட்டோம், கோவில் சொத்தை மீட்டு விட்டோம்னு. எப்படிடா மீட்டிங்கன்னா பார்க்கிங் வைக்க பண் பண்ணக்கூடாது அப்படின்னு போர்டு வச்சதுனால அந்த இடத்த நீங்கள் மீட்டுட்டீங்களாம். இதுதான் நீ அறநிலைத்துறையை நிர்வகிக்கின்ற லட்சணம். இந்த அழகை வச்சுக்கிட்டு உனக்கு எதுக்கு இந்த பேச்சு? எதிர்கட்சி தலைவர் கேள்வி கேட்பது என்பதுதான் அவரது வேலையே. அந்த வேலையை அவர் செய்கிறார் என்கிற பொழுது ஒழுங்கு மரியாதையா அதுக்கு பதில் சொல்லு. இல்லை உன் ஸ்டாலினை பதில் சொல்ல சொல்லு. பதில் சொல்ல முடியலன்னா மூடிக்கிட்டு போங்க. எங்களுக்கு பதில் சொல்வதற்கு துப்பு இல்லை, வக்கில்லை என்று சொல்லி மூடிக்கொண்டு செல்லுங்கள். அதை விடுத்து அவர்களை ஏளனம் செய்வது, அவர்களுக்கு வேலை இல்லைன்னு சொல்கிறது, உன் வேலை என்ன? இந்த ஸ்டாலினுடைய இல்லத்தில் இருக்கக்கூடிய செக்யூரிட்டி ஆஃபீஸர்ஸ்க்கு ஒரு தனி குவார்ட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. அவங்க தலையில் தலையில் அடிச்சுக்கிறாங்க. ஏன் தெரியுமா? நீ அங்கே வந்துக்கிட்டு பனியன் சட்டி மாற்றிக்கிட்டு இருக்கேன்ட்டு. இந்த ஆள் வந்து இங்கேயே உட்காந்துக்கிட்டு இருக்காப்புல, எப்போ பார்த்தாலும் இங்கே கேம்ப் அடிக்கிறாப்புல, பனியன் சட்டிலேருந்து எல்லாம் இங்கேயே தான் மாற்றிக்கிறாப்புல, விட்டா நம்ம சோப்பை கூட எடுத்து பயன்படுத்தி பார்ப்போல போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் உன் நிலமை. அப்போ நீ என்ன பண்ணிகிட்டு இருக்க? ஸ்டாலின் வீட்டில் ஆயா வேலை பார்த்துக்கிட்டு இருக்க. இந்த வேலையை பார்த்துட்டு இருக்க நீ இன்றைக்கி அமைச்சராக இருக்கிறதுக்கு அந்த ஒரு தகுதியை தான் வச்சுக்கிட்டு இருக்க அப்படின்ற நிலையில் நீ பேசலாமா இன்னொருத்தரை பற்றி? நியாயமான கேள்விகளை எதிர் எதிர்கட்சி தலைவர் வைத்தாலோ அல்லது பிற தலைவர்கள் வைத்தாலோ பதில் சொல்லு. இல்லை இவர்களுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லைன்னு சொல்லிட்டு போ. அதை விட்டுவிட்டு எதுக்கு இந்த எகத்தாளமான ஒரு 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 பதில்? அவருக்கு வேறு வேலை இல்லை, அதனால் அவர் அறிக்கையை விட்டு கொண்டிருக்கிறார். இந்த சரி, அப்போ பத்தாண்டுகளாக அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்த பொழுது உங்களுக்கு வேலை இல்லாமல் இருந்ததா? ஆக எடப்பாடி பழனிசாமி பதவி விலக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு அறிக்கையை விட்டுக்கிட்டு இருந்தார் ஸ்டாலின். ஏன் விட்டார்? வேலை இல்லாமல் விட்டாரா? சரி, அப்போ அன்றைக்கி தான் வேலை இல்லை, இன்றைக்கி என்ன வேலையில் இருந்தார் அவர்? கேள்வி கேட்பது தான் எதிர்க்கட்சி தலைவருடைய வேலை. அந்த கேள்வி கேட்குற வேலையை கூட அவர் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நீ யார்? நீ என்ன கிழிச்சுவிட்ட? சரி, வட சென்னை மக்களுக்கு தான் நீ என்ன கிழிச்சிருக்க? வட சென்னை மக்கள் இந்த வெள்ளத்தில் தத்தளித்தார்களே, நீ என்ன கிழிச்ச? உன்னால் ஏதாவது செய்ய முடிந்ததா? சென்னையை கடந்து நீலாம் யோசிச்சது கிடையாது. நீயா இருக்கட்டும், இல்லை அடுத்த அல்லக்கையாக இருக்கட்டும், அந்த மாசு என்கிற மாரத்தான் சுப்பிரமணியம், இவங்க ரெண்டு நீங்கள் ரெண்டு பேரும் என்ன கிழிச்சிருக்கீங்க இங்கே? எதையாவது மிகப்பெரிய அளவில் நீங்கள் அப்படியே தமிழகத்துக்கு செய்து கிழித்து விட்டீர்களா? ஒன்றும் கிடையாது. நீ எதுவுமே செயல்படலை அப்படின்றது ஓன் துறையை விட்டு ஓன் துறையை நாசம் பண்ணி வச்சுருக்க, அது வேற விஷயம். அதுக்கு அடுத்தது வருவோம். வழக்கு வருதுடி, நான் சொல்கிறேன் இன்னைக்கு எழுதி வச்சுக்க, வழக்கு வருது. நீ அறநிலையத்துறையில் செய்திருக்கின்ற ஊழல் குறித்து வழக்குகள் வருகிறது. ஆனால் அதையும் கடந்து என்னுடைய கேள்வி, நீ எதிர்க்கட்சி தலைவரை பற்றி பேசுவதற்கான தகுதி உனக்கு இருக்கிறதா என்பதனால் தான் இந்த கேள்வியெல்லாம் உன்னை பார்த்து நான் கேட்குறேன். நீ சென்னையை கடந்து என்ன கிழித்திருக்கிறாய்? சென்னையிலேயே நீ ஒன்றும் கிழிக்கலையே.
வடசென்னையில் ஏதாவது கிழிச்சிருக்கியா நீ? யாராவது ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பண்ணுறீங்களான்னு உன் வீட்டுக்கு வரட்டா, உன் வீட்டுக்கு ஆள் அனுப்பிட்டா, ஏய் நீ இருக்க மாட்ட, என்ன நீ எல்லாரையும் மிரட்டுவியா? நீ அமைச்சராக இருந்தாலும் உன் பேட்டை ரவுடி புத்தி இன்னும் போகலையே உன்னை விட்டு. இப்படி தானே பேசிக்கிட்டு இருக்க நீ. யார் கால் பண்ணாலும் யார் பேசினாலும் அப்படியே சட்டையை அப்படி தூக்கி விட்டுக்கிட்டு அப்படி திறந்து விட்டுக்கிட்டு தமிழ்நாடு என்னோடது, இதுக்கு முன்னாடி நான் வடசென்னையோட ரவுடியாக இருந்தேன், இன்றைக்கி மொத்த தமிழ்நாட்டோட ரவுடியாக இருக்க போகிறேன்னு உலாவறியா நீ? எவ்வளோ நாளைக்கு இதுன்றதையும் நம்ம பார்ப்போம். எவ்வளோ நாளைக்கு உன் உன் உங்களுடைய ஆட்டம் எல்லாம் இருக்க போகிறதுன்றதையும் நாமும் பார்க்க தானே போகிறோம். இப்போ சொல்கிறேன், எழுதி வச்சுக்க. நீ வந்து முக்கியமான அமைச்சர் என்று இருப்பதற்கு உன்னுடைய தகுதி நான் ஏற்கனவே சொன்னது போல ஸ்டாலின் வீட்டிற்கு மளிகை சாமான் வாங்கி போட்டாய் என்பதை கடந்து வேறு எதுவும் கிடையாது. அப்படின்ற நிலையில் பார்த்து பேசு. யார் எதை சொல்கிறார்கள், என்ன சொல்கிறார்கள் என்பதனை உள்வாங்கிக் கொண்டு, உள்வாங்கக்கூடிய தன்மை உனக்கு இல்லைனாலும் அது இருக்க வாய்ப்பு கிடையாது. தன்மை உனக்கு இல்லைனாலும் யார்கிட்டயா நாலு பேர்கிட்ட கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு பதில் சொல்லு என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.